அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா விஐபி வரன். ஜாதி கொங்கு வேளாளர் கவுண்டர், தூரன் குலம். பெயர் சண்முகப்பிரியா. படிப்பு பிஇ. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்கணம் மிதுனம். அப்பா பிஸ்னஸ், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தோர் தங்கை இருவர். சொந்த பங்களா வீடு ஒன்று, மாடி வீடு ஒன்று, காலி நிலங்கள். பொருந்தும் ஜாதகம். இருபத்தெட்டு வயதுக்குள், குறைந்தபட்சம் ஐம்பது ஏக்கர் காடு உள்ளவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்தவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம்.